Welcome to Aishwarya Silks friends. வாங்க நம்ம இன்னைக்கு கடைக்குள்ள என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டாப்ஸ் வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம கடையோட லொக்கேஷன் சொல்லிடுறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணிக்கு போகிற வழியில் அம்மா மெஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய லேண்டில் 4வது பில்டிங்கில் நம்ம இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4XL to 5XL tops collections பார்க்க போகிறோம். நம்ம கிட்டக்க இப்போ அவைலபிலிட்டியாக புது கலெக்ஷன்ஸாக பெரிய சைஸஸ் நிறையா வந்திருக்கு. 4XL to 5XL டாப்ஸ்லாம் நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ண மாட்டேன், ஒன்று மட்டும் தான் ஓப்பன் பண்ணுவேன். நிறைய வெரைட்டிஸ் மட்டும் காட்டுறேன், ஓகேவா? இது பாருங்கள், நல்ல ஒரு காட்டன் டாப்பு, அதில் ஃப்ளாரல் டிசைன். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு நம்ம கடையில் என்ன ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம்னா பை 2 get 1 ஃப்ரீன்ற ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு மல்டிபிள்ஸ் கேட்டாலும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் எதுவும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இமிடியேட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இமீடியட்டாக டெஸ்பேச் பண்ணிடுறேன். இதில் எதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஏன்னா பெரிய சைஸஸ் அவைலபிலிட்டிஸ் நிறைய போய்கிட்டே இருக்குது நம்மக்கிட்டக்க. கலெக்ஷன்ஸ் இன்னும் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபர்ஸ் வந்து பை 2 get 1 ஃப்ரீயில் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடைக்கு. Thank you.